வணக்கம் நண்பர்களே, இந்த காணொளியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது உலக புகழ்பெற்ற எளிமையான முன்னாள் தலைவர்கள், அவர்களில் சில சிறந்த தலைவர்கள் பற்றி தான் நம்ம இந்த காணொளி வாயிலாக பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த படத்தில் பார்க்குறீங்க இல்லைங்களா, இவர் வந்து யாருன்னா நெதர்லாந்து நாட்டைச் சேர்ந்த முன்னாள் பிரதமர் மார்க் ரூட்டே. இவர் வந்து இந்த பிக்சர் பார்த்தீங்கன்னா, அதாவது இவர் சைக்கிளில் வர்றது வந்து சமூக வலைதளங்களில் வைரலாச்சு, உலகம் முழுக்க இதை பற்றி பேசினாங்க. அதாவது என்னென்னா, இவர் பதவி முடிஞ்சு வரும்போது சிரித்த முகத்தோட சைக்கிள் செல்வது போன்ற காட்சி பகிரப்பட்டது சமூக வலைதளங்களில். இவரை பார்க்கும்போது நம்ம நாட்டில் கூட இந்த மாதிரிலாம் தலைவர்கள் இருப்பாங்களா, இப்படியெல்லாம் நடக்குமா, எதிர்பார்க்க முடியுமா என்று நாம் நினச்சிருப்போம், இது கனவுலாவது நடக்குமா அப்படின்னு. ஆனால் நம்மளுக்கே நிறைய பேருக்கு தெரியாது, நம்ம நாட்டிலையும் இவரை விட எளிமையான தலைவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இப்போ அவர்களை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரியலைங்களா? அதாவது முன்னாள் பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி, அதாவது ஹோம்லெஸ் ஹோம் மினிஸ்டர் எனப்படுகின்ற லால் பகதூர் சாஸ்திரி 1904லிருந்து 1966 வரை வாழ்ந்தவர். இவர் வந்து உள்துறை அமைச்சராகவும் ரயில்வே துறை அமைச்சராகவும் பிரதமராகவும் பதவி வகித்தவர். இவர் தனது பதவி காலத்தில் வந்து அலகாபாத்தில் வாடகை வீட்டில் வாழ்ந்தார். அதனால தான் இவருக்கு பேரே வந்து ஹோம்லெஸ் ஹோம் மினிஸ்டர் என்று அழைக்கப்பட்டார். இது வந்து எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? அடுத்தது இந்த படத்தில் இருக்கிறார் இல்லைங்களா, குல்ஜாரிலால் நந்தா. அதாவது 2 முறை இடைக்கால பிரதமராக இருந்த குல்ஜாரிலால் நந்தா அவர்கள் தன் கடைசி காலகட்டத்தில் அடையாளம் தெரியப்படாமல் வாழ்ந்து மறைந்ததை எப்படி மறக்க முடியும்? அடுத்தது நம்ம தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் அவர்கள், அவர் வந்து காலமான போது, அதாவது இறந்தபோது அவரது உடைமை சில நூறு ரூபாய்களும் 2 ஜோடி ஆடைகளும் தான் வச்சிருந்தார் என்பது யாரால் மறுக்க முடியும்? அவரது அமைச்சரவையில் அதே மாதிரி அவரது அமைச்சரவையில் அமைச்சராக பதவி வகித்த திரு கக்கன் அவர்கள். அவர் வந்து பார்த்திங்கன்னா சட்டப்பேரவைக்கு வரும்போது கூட மக்களோடு மக்களாக பேருந்தில் தான் பயணம் செய்வதும், அதே மாதிரி இவர் சிகிச்சைக்காக என்ன பண்ணுவார்னா பொது மருத்துவமனையில் பொதுமக்களோடு பொது மனிதராக அனுமதிக்கப்பட்டதையும் நினைத்தாலே நமக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் இந்த காலத்தில் அந்த மாதிரிலாம் நடக்குதா அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு சாத்தியமற்றது தான் இந்த காலத்தில். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திரிபுரா மாநிலத்தோட முதலமைச்சராக கிட்டத்தட்ட 20 வருஷம் இருந்தார். இவர் வந்து மாணிக் சர்க்கார். மாணிக் சர்க்கார் இவர் வந்து பதவியை விட்டு விலகியதுடன் என்ன பண்ணார்னா ஒரே ஒரு ஜோல்னா பையுடன் வெளியேறினார். காரு, பங்களா, தன் குடும்பத்தின் 4 தலைமுறையினருக்கு சொத்து சேர்க்காததும் கனவல்ல நிஜம்தான். அதாவது என்னென்னா இவர் காலத்தில் எந்த சொத்துமே சேர்க்கல, எந்த பங்களாவும் கட்டல. அதே மாதிரி தன்னுடைய குடும்பத்துக்கு 4 தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கல. யார்? திரிபுரா மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்த மாணிக் சர்க்கார் அவர்கள். அதே மாதிரி நம்மளுடைய முன்னாள் குடியரசுத் தலைவர், அதே மாதிரி ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம், APJ Abdul Kalam அவர்கள், அதாவது தனது பதவி முடிந்த பிறகு என்ன பண்ணார் தெரியுங்களா? குடியரசுத் தலைவர் மாளிகையிலிருந்து கொண்டு வந்த சொத்து என்ன தெரியுங்களா? ஒரு பெட்டி, அதாவது பெட்டி நிறைய புத்தகங்கள் மட்டும்தான். அதில் நம்மள எத்தனை பேத்துக்கு தெரியும்? அதாவது நம் நாட்டிலும் நாம் வாழ்ந்த காலத்திலேயே, அதாவது காமராஜராக இருந்தாலும் சரி, கக்கனாக இருந்தாலும் சரி, மாணிக் சர்க்காராக இருந்தாலும் சரி, லால் பகதூர் சாஸ்திரி, குல்ஜார்லால் நந்தா, ஏவுகணை நாயகன் APJ Abdul Kalam அவர்களாக இருந்தாலும் சரி, இவர்களெல்லாம் அதாவது பதவி, பணம், வீடு, புகழ் இவற்றை சேர்த்து கொள்ளாத எளிமையான தன்னலமற்ற தொண்டுள்ளம் படைத்த தலைவர்களும் அதாவது நாம் வாழ்ந்த காலத்திலே வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது நமக்கு பெருமை தான். ஆனால் இப்போ இந்த காலகட்டத்தில், அதாவது இப்போ ரீசன்ட் டைமில் இந்த மாதிரியான தலைவர்கள் ஏன் உருவாகவில்லை, இல்லை உருவாக்கப்படவில்லையா என்று நம்மில் பலர் கேட்பார்கள். அதுக்கு என்ன காரணம்னா பாருங்கள், அதாவது அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளில் மக்கள் தொகை வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. அதாவது கிட்டத்தட்ட 100% மக்கள் தொகையில் 90% படித்தவர்கள்.
மந்தை மனப்பான்மை இல்லாதவர்கள் என்கிற யதார்த்தத்தை நாம் முதலில் ஒப்புக்கொள்ள வேண்டும். அங்கே வந்து பதவிங்கிறது என்ன தெரியுங்களா? ஆஃபீஸ் ஒர்க் மாதிரி அலுவலக பணி மட்டுமே. தங்கள் பதவிக்காலம் முடிந்ததும் அரசியலுக்கு டாட்டா காட்டி விட்டு சொந்த வாழ்க்கைக்கு எளிதாக திரும்பும் வழக்கமுடையவர்கள் தான் அதாவது அமெரிக்க ஐக்கிய நாடுகளை, அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளை சேர்ந்தவர்கள். இப்போ அமெரிக்கா நாட்டின் முன்னாள் அதிபர் பார்த்தீங்கன்னா ஒபாமா, அவர் பதவிக்காலம் முடிஞ்ச வாட்டி என்ன பண்ணார்னா, சாதாரண குடிமகனாக கடைகளுக்கு வந்து வரிசையில் நின்று பொருள் வாங்குவார். இங்கு அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா நம் நாட்டில் அரசியல்வாதிகளுக்கு கடைசி வரை எக்கச்சக்க சலுகைகள், மரியாதைகள். அதாவது வெளிநாடுகளில் உள்ள தலைவர்கள் டொனால்ட் ட்ரம்ப் தவிர, அவர் வந்து மிகப்பெரிய பணக்காரர், அவர் தவிர வெற்றி தோல்வி இரண்டையும் ஒரே நிலையில் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் கொண்டவர்கள் தான் அங்கே இருக்கிறவங்க. நாம் தோற்றாலும் நாடும் மக்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற உயர்ந்த சிந்தனை உள்ளவர்கள். அதாவது அங்கெல்லாம் வாரிசு அரசியல் கிடையாது. அதே மாதிரி ஒரே மதம்தான், ஜாதி பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி ஜாதியை முன்னிறுத்தி வாக்கு சேகரிக்கும் மனப்பான்மை கிடையாது. இன பாகுபாடு உண்டு, ஆனால் அது பொதுமக்களை பாதிக்காது. தவறு செய்தால் தப்பித்து கொள்ளும் ஓட்டை உடைசல் சட்டங்கள் மேலை நாடுகளில் கிடையாது. எந்த வழக்கும் வாய்தா, முன்ஜாமீன், பின்ஜாமீன் என்று சீரியல் மாதிரி இழுக்கும் நீதிமுறை அங்கே கிடையாது. அதே மாதிரி தெருவுக்கு 4 கட்சி, ஜாதிக்கு 100 கட்சிகள் என ஒவ்வொரு கட்சியிலும் பல பிரிவுகள் என்கிற அலங்கோல நிலை அங்கே இல்லை. மக்களும் வந்து பார்த்திங்கன்னா அரசியல்வாதிகளை பெருசாக அவங்கள வந்து எண்ணி போற்றுவதில்லை. அதே மாதிரி கடவுளாக நினைத்து கோயில் கட்டுறதும் கிடையாது. நீ எங்களை காப்பாற்றும் கடவுள் அல்ல, எங்களை பாதுகாக்கும் பணியை செய்யும் ஓர் அதிகாரி, அவ்வளவுதான் என்ற மனநிலையில் இருப்பவர்கள் தான் மேலை நாட்டவர்கள். பெரும்பாலும் எல்லோருமே தன்னிறைவு பெற்றவர்கள் என்பதால் அரசின் இலவசங்கள், சலுகைகளுக்காக ஏங்குவது, அரசியல் கட்சி தலைவர்களிடம் மண்டியிடுவது போன்ற இழிநிலை அங்கே கிடையாது. அங்குள்ள மக்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த தலைவன் தவறு செய்தாலும் கட்சி இன வேறுபாடின்றி மொத்தமாக வீதிக்கு வந்து போராடும் குணம் உடையவர்கள் தான் அங்கே இருக்கிறவங்க. அதே மாதிரி எல்லாவற்றுக்கும் மேலாக அங்குள்ளவர்கள் தான் எப்படி இருந்தாலும், தங்களிடம் என்ன குற்றங்கள் குறைகள் இருந்தாலும் தன் தலைவன் நல்லவராக இருக்க வேண்டும், குற்றங்கள் செய்யாதவராக இருக்க வேண்டும் என்பதில் உறுதியாக கொள்கை உள்ளவர்கள்.
அதே மாதிரி எந்த தேசத்தில் ஆட்சி செய்வோர் குற்றவாளிகளாகவும் மக்கள் நிரபராதிகளாகவும் இருக்கிறார்களோ அந்த தேசத்தில் நல்ல தலைவர்கள் உருவாக வாய்ப்பே கிடையாது. பாருங்க, நல்லா நோட் பண்ணிக்கங்க. எந்த நாட்டில் ஆட்சியாளர்கள் குற்றவாளிகளாகவும் அதே மாதிரி மக்கள் வந்து நிரபராதிகளாகவும் இருக்கிறாங்களோ அந்த ஆட்சியில் நல்ல தலைவர்கள் உருவாக வாய்ப்பே கிடையாது. பழமையும் பெருமையும் ஜனநாயகத்துக்கு முன்னுதாரணமாக விளங்கும் நம் பாரத நாடு இந்த பட்டியலில் இடம்பெற்று விடுமோ என்ற அச்சம் இப்போது அதிகரித்து வருகிறது. இந்த அச்சத்தை நீக்கி இந்தியாவிலும் நல்ல தலைவர்களை தேட வேண்டிய பொறுப்பு நம் அரசமைப்புக்கும் நமக்கும் உள்ளது. மக்கள் மாறினால் மட்டுமே மக்களாட்சி மலரும். காரணம், மக்களிலிருந்து தான் தலைவர்கள் உருவாகிறாங்க அல்லது உருவாக்கப்படுகிறார்கள். எனவே முதலில் நாம் வந்து மாறுவோம், பின்பு நம் நாட்டை மாற்றுவோம், நல்ல தலைவர்களை காண்போம். நன்றி, வணக்கம்.